ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், ரொம்ப மனவேதனை இருக்கிறேன். இதெல்லாம் யார் தீர்ப்பாங்கன்னு தெரியல.
நானும் இந்த கெட்ட பழக்கத்தை விட்டு வெளியே வர முடியல ப்ரோ. அது மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் எல்லாருமே நம்பி ஏமாந்து போகிறோம் ப்ரோ. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு இல்லையா ப்ரோ?
இதுல இருந்தெல்லாம் யார் விடுதலை கொடுப்பா?
பிரதர், நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறத கேட்டுட்டு தான் பிரதர் இருந்தேன். இதற்கு எல்லாமே ஒரு முடிவும் ஒரு தீர்வும் கிடைக்கணும் அப்படின்னா என்னால் முடியும். என் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் பிரதர். திருந்தவே மாட்டேன்னு மோசமான வாழ்க்கையை வாழ்ந்துருக்கேன். ஆனால் இன்னைக்கு மாறி ரொம்ப நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு எல்லாத்துக்கும் இயேசு கிறிஸ்து தான் காரணம். நீங்களும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு நல்ல வாழ்க்கையை மாறலாம். உங்கள் வாழ்க்கை சூப்பராக மாறும் பிரதர். அந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்கிறதுக்காக தான் நம்ம Prayer Wings டீம்ல இருந்து கிறிஸ்துமஸ் ஈவ் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரேயர் மீட்டிங்கில் சைனி சிஸ்டர் மெசேஜ் கொடுக்குறாங்க. ரெனேஷ் பிரதர் ஆராதனை லீட் பண்ணுறாங்க. கோச் மதின்ற பிரதர் சாட்சி சொல்கிறதுக்காக வர்றாங்க பிரதர். நீங்களும் இந்த மீட்டிங்கில் ரெண்டு பேரும் அட்டன் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையும் நிச்சயமாக மாறும் பிரதர். வருகிற 13ஆம் தேதி சனிக்கிழமை பேசன் பிரிட்ஜ் பக்கத்தில் தான் மீட்டிங் நடக்குது. பரிசுத்த பவுல் அப்போஸ்தலர் சபையில் வச்சு காலையில் 9:30 மணிக்கு மீட்டிங் ஸ்டார்ட் ஆகுது brother. Details, location, contact number எல்லாமே கீழே மென்ஷன் பண்ணியிருக்கோம் பிரதர். கண்டிப்பாக வாங்க.
கண்டிப்பாக பிரதர், கண்டிப்பாக வரேன்.
நீங்களும் இங்கே வருகின்ற சனிக்கிழமை 13ஆம் தேதி மறக்காமல் வந்துருங்க. சொல்லுங்க.
கண்டிப்பாக விசேஷித்த ஆராதனை இருக்கும், சாட்சி சிறப்பான செய்தியும் இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் கலந்துக்கோங்க.
நிச்சயமா எல்லாரும் ஒரு நம்பிக்கையோட வாங்க. கர்த்தர் உங்க நம்பிக்கையை நிச்சயமா நிறைவேற்றுவார். எல்லாரும் வந்துருங்க. ஆமென்.